அழகின் தமிழ் மொழிக்குள் உங்களை வரவேற்கின்றேன். இதுதான் நம்மளோட இலக்கு அப்படின்னு நம்ம ஒன்று நிர்ணயம் செஞ்சிட்டோம்னா அந்த இலக்கை அந்த இலக்கை நோக்கி நம்ம எடுக்கிற முயற்சிகளில் பல தடைகள் வரும், பலவிதமான ஆசைகளை தூண்டிவிடும். அது எல்லாத்தையும் தகர்த்துட்டு தகடு பொடியாக்கிட்டு நம்ம அந்த இலக்கில் வெற்றி பெறணுன்றதை உணர்த்துற ஒரு கதை தான் இது. கதை சொல்றது ஏன் பொறுப்பு, அது காட்சிப்படுத்துறது உங்க பொறுப்பு. தன்னோட நாட்டு மக்களின் நலனை மட்டுமே கருதி நாட்டை சிறப்பா ஆண்டுட்டு வந்த ஒரு ராஜா இருந்தாரு. அவரோட நாட்டின் கஜானால பொருளாதார வீக்கம் ஏற்பட்டப்போ தன் நாட்டு ராஜ குரு கிட்ட ஆலோசனை கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உன் நாட்டுக்கு வரும்ன்றத ஏற்கனவே கணிச்ச உன் முன்னோர்கள் நம்ம நாட்டோட எல்லையில ஒரு பெரிய ஆறு இருக்குல்ல, அந்த ஆட்டை தாண்டின காட்டுக்குள்ள இருக்கிற கோயில்ல நிறைய பொண்ணும் பொருளும் வைர கற்களையும் ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஆனா அதை எடுக்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அங்க ஏதோ ஒரு ரகசியமோ மர்மமோ நிச்சயமா இருக்கு. அந்த முடிச்ச யாரு அவிழ்க்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் அந்த பொக்கிஷத்தை அந்த கோயில்ல போய் எடுத்துட்டு இங்க கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு குரு சொன்னதும் அரசர் சொல்றாரு, அது எவ்வளோ கடினமான வேலையா இருந்தாலும் பரவாயில்ல குருவே, என் மக்களின் நலனுக்காக நான் இதை நிச்சயமா செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொன்ன அவரு ஒரு படகுல திறமை மிக்க சில வீரர்களோட அவங்களுக்கு தேவையான பணம், உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. அவங்களுக்காக ஆவலுடன் காத்துட்டு இருந்த ராஜாவுக்கு அவங்க அந்த ஆத்துக்குள்ள இறந்து கிடக்குறாங்கன்ற செய்தி மட்டும்தான் வந்து சேர்ந்தது. இதை கேட்டதும் ராஜா அதிர்ந்து போயிட்டாரு. ஆனாலும் அவரு தன்னோட இலக்கை அடையிறதுக்கான முயற்சியை கைவிடவே இல்லை. பல திறமைசாலிகளையும் பல அறிவாளிகளையும் வல்லமை பொருந்தியவர்களையும் அந்த பொக்கிஷத்தை எடுக்க அனுப்பி வைக்க அனுப்பி வைக்க தான் செஞ்சாரு. ஆனா அவருக்கு வந்த செய்தியோ, அந்த ஆத்துக்கு போனவங்க அந்த ஆத்துல இறந்து கிடந்தாங்க, இல்ல அந்த ஆத்துல மாயமா மறைஞ்சிட்டாங்க. இந்த முறை ராஜா தானே போவேன்னு முடிவெடுத்துட்டாரு. எத்தனையோ பேர் சொல்லியும் அவர் கேட்கவே இல்லை. தான் கூட தனக்கு ரொம்ப நம்பிக்கையான சில பேர் கூட்டிட்டு அவர் புறப்பட ஆயத்தமானாரு. ஒரு குறிப்பிட்ட நாளை நிர்ணயிச்சு ராஜா படகுல புறப்பட்டு போக ஆரம்பிக்கிறாங்க.
ஆத்து ஆத்தோட பாதி தூரத்தை கடக்கும் போதே அங்க நிறைய தங்க காசுகள் போன்ற ஒண்ணு ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சிட்டு இருந்தது. ராஜா கூட வந்தவங்க அதை எடுக்க முயற்சிக்கும் பொழுது ராஜா உரத்த குரல்ல, அதை யாரும் தொடாதீங்க, நம்ம இலக்கு அங்கதான் இருக்கு, கவனத்தை செலுத்துங்க, இது என் ஆணை அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு ராஜா மனசுக்குள்ளேயே யோசிச்சு பார்க்கறாரு, ஒருவேளை இதுதான் அந்த ரகசியமாவும் மர்மமாவும் இருக்குமோ அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே இருக்கும் போதுல இன்னும் கொஞ்சம் தூரத்துல மின்னு மின்னு மின்னுன்னு மின்னுற வைர கற்கள் போன்ற சிலவற்றை பார்க்கறாங்க. அதையும் அவங்க எடுக்க போகும்போது ராஜா இந்த தடவையும் சொல்றாரு, அதை யாருமே தொடாதீங்க, நம்ம இலக்கு கோயில்ல அந்த பொக்கிஷத்தை எடுக்கிறது தான், அதுல கவனத்தை செலுத்துங்க, என் ஆணை யாரும் மீறாதீங்க அப்படின்னு சொன்னதோட அந்த ஆத்தை முழுமையா கடந்து முடிக்கிறாங்க. கடந்து கோயிலுக்குள்ள போய் பொக்கிஷம் எல்லாத்தையும் எடுத்துட்டு திரும்ப ஆத்துல பயணிக்கும் பொழுது அங்க எந்த கற்களும் இல்லை, எந்த தங்க காசுகளும் இல்லை. அப்போதான் கூட வந்த எல்லாருக்கும் புரிஞ்சுது, இது வெறும் மாயை தான், ராஜா சரியா கணிச்சிருக்காருன்னு புரிஞ்சுது. எல்லாரும் நாட்டுக்கு வந்து சேர்த்தாங்க. அந்த நாட்டு ஒரு வளமிக்க நாடா மாறுச்சு. இதோட இந்த கதை முடியுது. வாழ்க்கையில ஒரு பெரிய இலக்கை அடையணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த கதை பொருந்தும். ஆனா இப்போதைக்கு பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிற அக்கா அண்ணா உங்க எல்லாருக்குமே இந்த கதை சமர்ப்பணம். நீங்க பரீட்சை எழுதுற வரைக்கும் இல்லை, உங்க வாழ்க்கை முழுவதும் உங்க இலக்கை நோக்கி நீங்க பயணிங்க. அதுக்கு நீங்க எடுக்கிற முயற்சியில எவ்வளோ தடைகள் வந்தாலும், ஆசை தோன்ற விஷயங்கள் பல வந்தாலும் அதை பொருட்படுத்தாதீங்க. நீங்க எழுத போற இந்த பொது தேர்வு பரீட்சையில நல்ல மதிப்பெண்கள் எடுத்து வாழ்க்கையில் முன்னேற எங்களோட வாழ்த்துக்கள். இறைவன்கிட்டையும் நாங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். நித்தம் நித்தம் புதுமை செய்வோம்.